மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் கழிப்பறை கட்டிடத்தை திறந்து வைக்க வந்த மதுரை மாநகராட்சி மேயரை வியாபாரிகள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் திருப்பரங்குன்றம் பேருந்து நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்ட நவீன குளியலறை மற்றும் கழிப்பறை கட்டிடத்தை திறந்து வைத்தார். அப்போது மார்க்கெட் வியாபாரிகள் மேயரை முற்றுகையிட்டு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதில் ஆத்திரமடைந்த மாநகராட்சி பணியாளர்கள் வியாபாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இங்கே இருக்க வெளியில் இருக்க குப்பை தொட்டிகளை எடுத்து கொடுக்கணும். இந்த மார்க்கெட்டு எப்பயும் தூய்மை பகுதி தூய்மை பகுதின்றாங்க. ஆனால் இங்கே தூய்மையே கிடையாது. ஒன்றரை கூட்டுறாங்க, ஒவ்வொரு நாளைக்கு வராங்க, வராமல் போயிடறாங்க, இதெல்லாம் இருக்குது. அங்கே வெளியில் ஒரு குப்பை தொட்டி இருக்குது, கழிவு இருக்காது அவ்வளோது. ஒரு 2 மணிக்கு மேலே நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ஒரு வாடை வரும். அதை தாண்டி மக்கள் வரணும்னா வர மாட்டாங்க. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு போர்டு கூட இல்லை, இதுதான் மார்க்கெட்டுன்னு இல்லை. 3 ஒயின் ஷாப்பு ஊருக்குள்ளே முன்னாடி இருக்குது. ஆனால் அத்தியாவசிய பொருள் மார்க்கெட்டு கடைசியில் இருக்கிறோம் நாங்கள்.